Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னாக்க நம்ம வந்து நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் நம்ம தேடி தேடி உங்களுக்கு கொடுக்குறோம். ரெண்டாவது அரிய வகைகளை நிறைய நான் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி ரெண்டாவது கிஃப்டாக வாங்கி வாங்கி வளர்த்து வளர்த்து அதோட விதைகளை உங்களுக்கு சேகரித்து கொடுப்பேங்க. அதுக்காகவாது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்கக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். எப்போ டைம் கிடைக்குதோ ஜெயாஸ் கார்டனை பார்க்காம இருக்காதிங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வாங்கியிருக்கவங்க கிட்ட கேளுங்க எவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுன்னு. வாங்காதவங்க வெயிட் பண்ணி தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நாள் கிஃப்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளோட வேலையே கொடுக்கறது தான், சரிங்களா? கொடுக்கறதுல தாங்க மகிழ்ச்சியே இருக்குது. ஆனால் ஒரு சில சுச்சுவேஷனை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானேங்க, எல்லாரும் இந்த உலகத்தில் தானே இருக்கிறோம். ஒரு உடல்நிலை முடியாத சூழ்நிலை எனக்கோ எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கோ இல்லை ஏதோ ஒரு பணியின் நிமித்தமோ எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, பிரச்சனைங்கிறத விட கொஞ்சம் வேலைப்பளு இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் அந்த டைமில் எங்கன்னா கோவிச்சுக்க கூடாது. நீங்கள் வந்து எல்லா நாளும் விதை தருவேன், நீங்கள் இப்போ மட்டும் தரவே இல்லையே அப்படின்லாம் கோவிச்சுக்காதீங்க. உரிமையாக தான் கோவிச்சுக்கிறீங்க அப்படின்னாலுமே அது கொஞ்சம் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே இந்த விதைகள் எல்லாமே எதுவாக இருந்தாலும் சேகரித்து நான் எனக்கு போக உங்களுக்கு தான், என்னுடைய உறவுகளுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன், சரிங்களா? அதனால ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இன்றைக்கி நம்முடைய சகோதரி ஒருத்தங்க தாங்க ஒரு விஷயம் கேட்டாங்க. அதாவது இப்போ தான் நியூ கார்டன் குட்டி பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நேற்று நிறைய கிஃப்டெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. கிஃப்ட்டு எனக்கு என்ன கொடுப்பாங்க, என்ன கொடுத்தா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னாக்க செடிகள், விதைகள் இதுதாங்க. என்னோடய குழந்தைங்க கூட ஸ்கூலில் எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தாங்கன்னா மரம், செடி, கொடி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அம்மா வந்து எதுலேயுமே சந்தோஷப்பட மாட்டாங்க, ஒரு செடியை பார்த்தா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு என்னோடய குழந்தைங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதனால கோமதி பிரியான்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு கிஃப்டெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த பொண்ணு தான் நான் இப்போ தான் புதுசாக எல்லாமே வச்சிட்ருக்கேம்மா. எனக்கு வந்து நீங்கள் அந்த நீங்கள் கொடுக்குற CUTTINGS எல்லாம் எப்படி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இதை நல்லா தெரிஞ்சு கார்டன் வச்சுருக்கிறவங்களுக்கு வேணும்னா சரி இதெல்லாம் ஒரு கேள்வி, இதுக்கெல்லாம் ஒரு ஆன்சரா அப்படின்னு தோணலாம். பட் நியூவாக வச்சுருக்கவங்களுக்கு தேவைப்படலாம்ல, அதனால சொல்கிறேன். முதல்ல எட்டு CUTTINGS அதில் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த எட்டு CUTTINGS பற்றி நான் சொல்லிடுறேன். இது வந்து மாயன் கீரை, சரிங்களா? சும்மா இந்த இவ்வளோ பீஸ் தாங்க, ஒரு ஒரு ஜான் அளவுக்கு தான் அவங்களுக்கு நான் கட் பண்ணி கொடுக்குறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பசலை, பசலை வந்து கொடிங்க. மாயன் கீரை வந்து இங்கே பாருங்கள் குறு மரம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டில் வச்சுக்கோங்க.
அப்புறம் அதையும் சொல்லிடுறேன், ஒவ்வொன்றையாக நான் முடிச்சிடுறேன். எதுக்கு இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி கொடுக்குறேங்க, ஒரு ஜான் இந்த இந்த அளவுக்கு இல்லை இதை விட பெருசாக கட் பண்ணி கொடுக்குறேன்னா எந்த சைஸில் வச்சாலும் வந்துடும், பென்சில் தண்டி வச்சாலும் வந்துடும். சும்மா அப்படியே நீங்கள் உள்ளே நட்டு வச்சா போதும், எதுவுமே பண்ண வேண்டாம். ஆனால் ஒரு சகோதரி சொன்னாங்க, என்னென்னா எனக்கு நல்ல பக்கம், அதாவது அடிப்பக்கம் எது மேல் பக்கம் எது எதுன்னு தெரிலன்னு சொன்னாங்க. அதுக்காகவே மேக்சிமம் நான் வந்து மேல் பக்கத்தில் அந்த குருத்து இருக்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே அனுப்புனேன். ஒரு சில பேருக்கு வேணும்னா கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் அந்த குருத்து இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கணு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எப்படி ஒரு மூணு நாலு கணு இருக்கும். இந்த இது வந்து மேல் பார்த்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுதான் வந்து மேல் பகுதி. அப்போ கீழ்ப்பகுதியை வந்து கீழே நட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மாயன் கீரை பற்றி சொல்லணும் அப்படின்னா தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க. வீக்லி ஒன்ஸோ இல்லை ஒரு வீக்லி ட்வைஸோ ஊற்றுங்க. இதை நட்டு இது தளிர் வர்ற வரைக்கும் கொஞ்சம் செமி சேடடான பகுதியில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததுக்கு வரவா நான் எட்டை பற்றி உங்ககிட்ட இன்றைக்கி விளக்க போகிறேன். இது இது வந்து கொடி வகைங்க. எங்கேயாவது ஒரு நான் வந்து முப்பது லிட்டரில் தான் வச்சுருக்கேன், சரிங்களா? நீங்கள் டுவெண்ட்டி லிட்டரில் கூட வைக்கலாம். நம்ம வீட்டு தேவைக்கு ஓகேவாக இருக்கும். இது நிறைய பேர் கொடுக்குற அளவுக்கே வருது. இங்கே பாருங்கள், எங்கெல்லாம் அலங்காரம் பண்ணணும்னு தோணுதோ, இது ரெண்டு செடியுமே கொடி வகை தான். எப்படி வைக்கணும்னு தோணுதோ, இல்லை ஒரு குச்சியை கூட நட்டு வைங்க, அதில் அது சாம பிடிச்சி போகும். இது போல் ஒரு கயிறை கட்டி விட்டிங்கன்னா எங்கே வேணாலும் போய்க்குவாங்க. அது இஷ்டத்துக்கு விட்டிங்கன்னா அவங்க ஜாலியாக சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் நல்ல பக்கம் தெரிகிற மாதிரி இலைகளோட தான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். ஸோ நீங்கள் அழகாக சும்மா இப்படி வேஸ்டாக்கவா இப்போ இப்படி பிடுங்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நான் இப்படி இங்கேயே வந்துருச்சு. இப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா இப்படி நட்டு கொஞ்சம் உள்ள உள்ளே வந்து ஒரு ஒரு விரல் அல்லது அரை விரல் அளவுக்கு உள்ளே போகிற மாதிரி இப்படி நட்டு விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. சப்போஸ் எனக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் சொன்ன கணு மாதிரிலாம் பார்த்தேன், ஆனால் இலையெல்லாம் அழுகிடுச்சு, அதை எடுத்துட்டேன், ஆனால் எனக்கு நல்ல பக்கம் கெட்ட பக்கம், அதாவது மேல் பகுதி அடிப்பகுதி தெரியலன்னு டவுட் இருந்தால் இதை மட்டும் நீங்கள் இப்படி நடுவில் கூட என்ன செஞ்சிடலாம், இப்படி நீங்கள் மண் போட்டு விட்டுறலாம். நமக்கு இது வேண்டாம், நமக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. இது ரெண்டுமே அப்படிதாங்க, பச்சை பசலை சிவப்பு பசலை ரெண்டுமே நீங்கள் இந்த மாதிரி தான் வைக்க போகிறீங்க. அடுத்து நம்ம என்ன ஷேர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா பென்சில் கேக்டஸ். இது வந்து அழகாக நம்ம வந்து தெரியும், நல்ல பகுதி கெட்ட பகுதி தெரியும். எப்படி வந்து அடிப்பகுதி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பால் வந்திருக்குங்க. நான் அனுப்புனதில் ஒயிட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அது வந்து நான் கட் பண்ணும்போது வந்த பால் பகுதி, அந்த பால் வரும் இதில். அந்த பால் இருக்க பகுதி வந்து அடியில் போகிற மாதிரி நட்டு வச்சுக்கோங்க. இதுக்கும் நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். இது ஒரு கேக்டஸ் வகை தான், ஆனால் மருத்துவ குணம் வாய்ந்தது, சரிங்களா? ரொம்பலாம் தண்ணி தேவையில்லை. அடுத்து வந்து பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது அப்படியே நான் அடிப்பகுதி இலையோடு தான் கொடுத்துருக்கேன். ஸோ அடிப்பகுதி வர மாதிரி கீழே நட்டுருங்க, நல்லா கொஞ்சம் ஆழமாகவே நட்டு விடுங்க.
எல்லாமே செமி சேடரில் தான் வைக்கணும். நல்லா தளிர் வந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் வெளியில் வைக்கணும். இதெல்லாம் கீரை பேக் இல்லைன்னா கொஞ்சம் அகலமான பேக்கில் வைங்க. பொன்னாங்கண்ணி, இது நாட்டு பொன்னாங்கண்ணி, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அகலமான பேக்கில் வச்சுக்கோங்க, சரிங்களா? பிரண்டை பிரண்டை பார்த்தாவே தெரியுங்க, நுனி மேலே போக போக சின்னதாக இருக்கும் இந்த நுனி பகுதி. அப்போ இந்த தண்டியாக இருக்க பகுதியில் நீங்கள் கீழே நட்டு வச்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றலைனாலும் அழகாகவே வருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க இவங்க வேரோடு தான் எல்லாருக்கும் அனுப்பியிருக்கேன் ரம்பை. ஸோ வேரோடு அனுப்புனதுனால உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டுமே வந்திருக்காது, அழகாக நட்டுக்குவீங்க. அது போக நம்ம வந்து டேபிள் ரோஸ் கொடுத்துருக்கோம். டேபிள் ரோஸ் எல்லாம் நல்ல பகுதி கெட்ட பகுதியெல்லாம் பார்க்க வேணாம். சென்டரில் அப்படி ஒரு ஓட்டையை போட்டு சென்டர் பகுதி உள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் மண்ணள்ளி போட்டுருங்க. அவங்க பேசாமல் பூத்து குலுங்கி தள்ளுவாங்க. நீங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேருக்கு நீங்கள் இதை கொடுக்கலாம், அவ்வளோ வருவாங்க. இப்போ எல்லாமே சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் CUTTINGS மறந்துட்டேனா? இல்லை, இவ்வளோதாங்க. பெருசாக மண் கலவை அப்படின்னாக்க ஆஸ் யூஷுவல் ஒரு பங்கு தொழு உரம் எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு மண் எடுத்துக்கோங்க, கொஞ்சோண்டு வேப்ப புண்ணாக்கு கலந்து அந்த கலவையை வச்சுக்கோங்க. மாடி தோட்டமாக இருந்தால் அதே அளவுக்கு சம அளவுக்கு நீங்கள் தேங்காய் நார் கழிவு போட்டுக்கோங்க. தேங்காய் நார் கழிக்க கல கிடைக்கலையா மணல் போட்டுக்கோங்க. மணல் கிடைக்கலையா எம்சன் போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க, பெருசாக எதுவும் கிடையாது. அழகாக வளர்த்துடலாம். நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த கட்டிங்ஸினுடைய மதிப்பு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் அதை வளர்க்கணுங்கிற உங்களுக்கு அந்த மனசில் ஒரு ஆழ் ஆழத்துலேருந்து ஒரு ஆசை வரும். அந்த ஆசை வரும்போது தான் அதை அதை நேசிக்க தோணும். அப்போ தான் நீங்கள் நல்லா வளர்க்க முடியும். எனக்கெல்லாம் அந்த மாயன் கீரை கட்டிங்ஸ்லாம் வந்து ஒரு சகோதரி ரெண்டு தடவை ஃப்ரீயாக தான் கொரியர் கூட வாங்கிக்காமல் பிந்து ஆர்கானிக் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு அனுப்பி தந்தாங்க. அவங்க கோயம்புத்தூர். அவங்க வந்து ஏன்னா இதோட மதிப்பு என்ன தெரியுமாங்க, இரநூறு ரூபாயாம் ஒரு CUTTINGS. ஸோ நான் கட்டிங்ஸ் சும்மா கொடுக்குறேன், அவங்க மண் போட்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான். இரநூறுபா, கொரியர் நூறுரூபா, முந்நூறுரூபா இதனுடைய மதிப்பு நான் கொடுக்கறது. இந்த சகோதரி எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட நேமில் அவங்களுக்கு தான் அந்த புண்ணியம் போய் சேரும். நம்ம வந்து கிட்டத்தட்ட கவுண்டபிள் இல்லை, அவ்வளோதான், கவுண்ட் பண்ணவே முடியாது. அவ்வளோ பேருக்கு ப்ராடக்ட் வாங்கின அத்தனை பேருக்கு கொடுத்துருக்கோம். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஒரு பொண்ணெல்லாம் ஃபோன் பண்ணிட்டா, அம்மா எனக்கு ரொம்ப குதிக்கணும் போல் இருக்குது, அவ்வளோ சந்தோஷம், என்னால் தாங்கவே முடியலம்மா அந்த சந்தோஷம். ஏன் அப்படின்னா இந்த இதோட ரேட்டு இதுவா, அதே மாதிரி இந்த ரம்ப இலை கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு குட்டியோண்டு செடி நூற்றம்பது ரூபாயாங்க. அதை வந்து வாங்கி கொரியர் பண்ண சொன்னால் நூறுரூபா கேட்குறாங்களாம். ஸோ அது இரநூத்தம்பது ரூபா. லோக்கலில் வாங்கினீங்கன்னா நூற்றம்பது ரூபா. ஆனால் நம்ம ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் ப்ராடக்ட் ப்ராடக்ட்னோடனே எல்லோரும் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஃபோன் பண்ணி பிளான்ட்டையும் சீடையும் நான் ப்ராடக்ட்டுன்னு சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டாங்க. என்கிட்ட ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, உளுந்தங்களி மாவு இருக்குது, பாத் பவுடர் இருக்குது. இப்போதைக்கு இந்த மூணு தான் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மூணையும் வாங்குறவங்களுக்கு அது நீங்கள் கால் கிலோ வாங்கினாலும் இதே கிஃப்ட்டு தான், நீங்கள் ஒரு கிலோ வாங்கினாலும் பத்து கிலோ வாங்கினாலும் இதே கிஃப்ட்டு தான், சரிங்களா? என்ன அப்படின்னா பிளான்ட் லவ்வர்ஸுக்கு, கார்டன் லவ்வர்ஸுக்கு இது வந்து ஒரு கிஃப்டாக இருக்கட்டும். அதனால என்ன அவங்களுக்கு ஆகிட போகுது? நீங்கள் ஒரு முந்நூறுரூபா நானூறுரூபாய்க்கு என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பிளான்ஸும் சீட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து நீங்கள் பிளான்ஸுக்கு நீங்கள் வந்து ஒருத்தங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அக்கா இப்போ தான் நான் எண்ணூறுரூபாய்க்கு வாங்கினேன், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வளர மாட்டேங்குது. ஆனால் நம்ம உடனே உடனே தானே எடுத்து கொடுக்குறோம். இன்றைக்கி நான் அனுப்புகிறேன், நாளைக்கு உங்களுக்கு போயிடுது. அது ஈவினிங் தான் அனுப்புகிறேன், மறுநாள் அதை ரிசீவ் பண்ணிட்டீங்க மத்தியானத்துக்குள்ளே. ஸோ உங்களுக்கு நல்லா அழகாக வளர்த்து எடுத்துடலாம். வளர்த்ததுக்கப்புறம் எல்லாருமே சொல்லணும், சரிங்களா? ஆனால் இப்போவும் சொல்கிறேனே, போன தடவை நான் ஐநூறு பேருக்கு எல்லாம் கொடுத்தேன்னு சொன்னேன்ல, இந்த தடவை அதை விட அதிகமாக நிறைய பேர், அதாவது நான் சொல்கிற இந்த சீட்ஸ் ஃப்ரீ கொடுக்குறது வந்து நூற்றம்பது பேருக்கு அனுப்பியிருக்கேன். ஆனால் அந்த ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு நம்ம கொடுக்குறது கவுண்ட் பண்ணவே முடியாது. அவ்வளோ பேருக்கு நம்மளோட சீடும் கட்டிங்ஸும் போயிருக்கு. ஆனால் thanks சொல்ல மாட்டேங்காங்க. சரி பரவாயில்ல, thanks சொல்ல வேணாம், கமெண்ட் பாக்ஸ்லையாவது எல்லாரும் வாங்கினேன் அப்படின்னு சொல்லலாம். அதுவுமே விரல் விட்டு என்ற மாதிரி கொஞ்சம் பேர் தான் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பேர் வந்து வாட்ஸ்அப்பில் சொல்லியிருக்காங்க. பட் வாங்கினவங்க அவ்வளோ பேரும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, வாங்கினதோட எல்லாரும் மறந்துடுறாங்கங்க. அந்த அந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் நம்ம கண்டிப்பாக பண்ணணும். பாராட்டு ஒரு விதமான ஒரு நல்ல வார்த்தை அப்படிங்கிறது வந்து எல்லாரையுமே இந்த உலகத்தில் வாழ வைக்கிறதுக்கான ஒரு மருந்துங்க. ஸோ நீங்கள் வந்து பாராட்டுறதுக்கு மட்டும் தவறாதீங்கங்க. நம்ம பாராட்ட பாராட்ட நமக்கு நிறைய பாராட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ வாங்கினீங்க அப்படின்னா அவ தரணும் நமக்கு அப்படிங்கிற மனநிலை இல்லாமல் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத முகமே பார்க்காத ஒரு சகோதரி நமக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிற அந்த அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் அதை வந்து நான் வர்த்தக ரீதியாக பண்ணலை, எனக்கு இது வியாபாரம் கிடையாது. ஸோ இது உங்கள் மேலே நான் வச்சுருக்கிற அன்பு, மரியாதை, அந்த விதை பரவலாக்கம் அப்படிங்கிற அந்த மூணு விஷயம்தான் அதுக்கு மூல காரணங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் வாங்குறவங்க தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களோட ஃபீட்பேக்கை அதில் பதிவு பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா? என்னோடய ப்ராடக்டை பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதே மாதிரி என்னுடைய சீட் அண்ட் கட்டிங் ஷேரிங் பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும்போது இன்றைக்கி எட்டு ப்ளஸ் எட்டு கொடுக்குறவ நாளைக்கு வந்து அதுவே இன்னும் அதிகமாக கொடுக்குறவளாக நான் மாறலாம் இல்லையா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நிறைய கொரியர்ஸ் அனுப்பும்போதுங்க நான் எப்போவுமே ஒரு மினிமம் அமௌண்ட்டு தான் சொல்கிறேன். சில நேரம் அந்த கொரியர் அதை விட அதிகமாகிடும், எனக்கு தெரியல ஸ்டார்டிங்கிறதால. ஆனால் சி திருப்பி போய் பத்து ரூபாயை என்னங்க வாங்குறதுன்னு நான் சார் நிறைய பேர்கிட்ட வாங்குறதில்ல, அதுக்கு மேலே நான் தான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் சில பேருக்கு CUTTINGS நிறைய போடும்போது அமௌண்ட்டு கூடிடுதுங்க.
ஆனாலும் நான் அதெல்லாம் யார்கிட்டயும் சொல்கிறது இல்லை சரிம்மா. ஸோ நீங்கள் வந்து கே நான் எதிர்பார்க்குறது உங்ககிட்ட ஒரு சின்ன பாராட்டு, உங்களோட ஃபீட்பேக் அவ்வளோதாங்க. உண்மையாக பாராட்டணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி அந்த சகோதரி கேட்ட மாதிரி நான் CUTTINGS பற்றின எல்லா தெளிவையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதே மாதிரி அடுத்தடுத்து வேறு வேறு CUTTINGS கொடுத்தாலும் அதற்கான வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு வருங்க. இப்போதைக்கு நம்ம எட்டு ப்ளஸ் எட்டு அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி அந்த விதைகளில் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அப்படி அப்படியே ஊனிக்கலாம். ஆனால் இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெ நெற்பவளம், அது மட்டும் மூணு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறமா போடணும். மூணு நாளும் அந்த தண்ணியை நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு தெளிவு ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று இன்றைக்கி மார்னிங் ஏர்லி மார்னிங் வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த கட்டிங்ஸ்க்கு ஆசைப்பட்டு நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் இன்றைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அந்த எட்டு ப்ளஸ் எட்டு இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு சில பர்சனல் காரணங்கள்லாம் சொல்லி எங்களால் நேற்று வந்து ஆர்டர் கொடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி எங்களுக்கு அந்த ஆர்டரை நீங்கள் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும். அதே கட்டிங்ஸையும் சீட்ஸையும் எங்களுக்கு தருவீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு இன்றைக்கும் எட்டு ப்ளஸ் எட்டு உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ணுறது பிளான்ஸ் அண்ட் சீடு கிடையாது, ப்ராடக்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் எல்லாருமே வந்து என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு அந்த பிளான்ட்டையும் கட்டிங்ஸு சீட்ஸை விலைக்கு தாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு CUTTINGS and பிளா CUTTINGS அண்ட் சீட்ஸை விற்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாதுங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? Happy gardening, take care, bye bye, see you.